ந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரீமும் பாஸ்மகே நேர்கள் நனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இது வழியாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் என்ன சித்திரை மாதத்தில் இருக்குது சூரிய பகவான் சுக்குரன் குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல அதாவது ஆரம்பிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது கன்னியாராசியில் கேது பகவானும் சனி பகவான் கும்பத்துலேயும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம் இந்த வாரத்தில் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார் தனியாக குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதையும் பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி தீதி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை சஷ்டி திதி சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம் இதே தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம் அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு குரு பயிற்சி குரு பயிற்சி பலன்கள் குரு பகவான் மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போட்டிருக்கும் பார்வை அவசியமாக இந்த வார கடைசியான நாலாம் தேதி அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி அன்றைக்கி பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றம் அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மூவிங் டுவோர்ட்ஸ் அமாவாசை அதனால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம் பாப விமோசன ஏகாதசின்னு பேர் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பாப் பாப விமோசினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி இன்றைக்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும் அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதங்கள் ரோஹிணி ரெண்டு பாதம் எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்ட கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன் ஏன்னா ஒரு பாதம் தாண்டத்துக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டு வரும் சூரிய பகவான் அதனால் மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் வரும் அதனால் எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும் ஸோ நாலாந்தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பதாந்தேதி வரலும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம் ஒன்று சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் காதுகுத்தல் இந்த மாதிரியான சீமந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதில்ல இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வெளியூர் வலிமானம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் அதாவது பால் இல்லைன்னா மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்கோ ஏன்னா இப்போ வெய்ய காலம் வேறு நீர்மோர்லாம் வந்து கொடுத்த இலையானால் வழிபோக்குவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்டலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை தவிர வந்து ராகு கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைபட்டுருக்கா இல்லை சேர்ந்து இதுவாக இருக்காங்கன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிக்கிறேன் அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கார் சனி பகவான் ஆட்சி பெற்று போனதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நேரத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்தேன்னா மூணு கிரகங்கள் இருக்குது அதாவது செவ்வாய் புதன் மற்றும் ராகு நான் மூணாம் இடத்துலையும் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய ஏற்றம் குரு தன காரகன் தனஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா வகையிலையும் உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் பேச்சில் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் புத பகவான் இருக்கார் அவரே அஞ்சு எட்டுக்கு அதிபதி அதனால் வந்து உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நீச்சப்பட்டு போகிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாகியங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஏழரை சனியில் ஜென்மசனி உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நம்ம நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால சுபத்துவம் அடைகிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி குரு பயிற்சி நடக்கிறது சாய்ந்தரம் அஞ்சரை மணிக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல அதாவது மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துல கேந்திரத்துக்கு போகிறது விசேஷம் இருந்தாலும் குரு பகவான் கேந்திரத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக மூ மூணாம் இடம் வலுப்பெற்று மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால் தாயின் உடல் சற்று ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது தனுசுல இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு ஏற்ற அதாவது மதியம் இல்லை காலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீட்டு அதாவது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரார் பன்னெண்டாம் சந்திர பகவான் வரும்போதும் குரு பகவானால் பார்க்கப்படுவார் ஏன்னா குரு பயிற்சி மாயிடுறது இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடத்தில் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாளுக்கு திடீர் பண ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு அந்நியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வழிமா சென்று போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் உங்களுடைய ராசிக்கே சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதாவது இரண்டாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றையிலிருந்து நாலாம் தேதி மாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையது புணர்ப்பியோகம் அமையிறது ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ம மைண்டில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் ஏதோ ஒரு விச விஷயத்தை பறிகொடுத்தவோமோ அப்படின்ற மாதிரியான மனநிலம் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை அமையும் பேச்சு வந்து உங்களோட பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது செவ்வாயோடு சேர்ந்து சந்திரன்றதுனால அதாவது சந்திர மங்கள யோகம் அமையறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது இருந்தாலும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலமாக இருக்குது நீங்கள் உங்கள் உடல்நிலையை நிச்சயமாக பார்த்துக்கிறது நல்லது நீங்கள் போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய இந்த பிரத்யங்கரா தேவியை போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயப் பெருமானையும் இந்த விநாயக பெருமானையும் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வா போய் சேவிச்சுட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்